காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இன்றைக்கு காரைக்கால் அம்மையாரோட குரு பூஜை. அதாவது ப்ரொக்ரியேஷன் மெட்டீரியலிசம் சார்ந்தது. ப்ரொக்ரியேஷன் மெட்டீரியலிசம் சார்ந்த சமயங்கள் உண்டு, இஸ்லாம், கிறிஸ்தவம். ஆனால் இங்கே வந்து தமிழ்நாட்டில், இந்திய துணைக்கண்டத்தில் பிறந்த பிறப்பருக்கும் அல்லது பிறவி பிணி அறுத்தல் என்பது முக்கியமானது. விநாயகர் அகவல் எடுத்து பார்த்தீங்கன்னா, இரு வினை தன்னை அறுத்து இருள் கடிந்து மலமொரு மூன்றின் மயக்கமறுத்து தலமொரு நான்கும் தந்தருளி திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்து தாயாய் எமக்கு தான் எழுந்தருளி குரு வடிவாகி கோலையம் திருவடி வைத்து திறமிது பொருளன வித்தக விநாயகா விரைகளில் சரணேன் தொடங்கு. இன்றைக்கும் திருச்செந்தூருக்கும் குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கும் நடுவில் காரைக்கால் அம்மையார் இல்லற வாழ்வில் இருந்து விடுபட்டு கைலை மலையானை அடைவதற்காக தலைகீழாக நடக்க தொடங்கிய இடம், அதாவது பேய் அப்படின்னு பேய் வடிவம் எடுத்த இடம்னு குலசேகரப்பட்டினத்துக்கும் திருச்செந்தூருக்கும் நடுவில் உடன்குடி கிட்ட இன்று இருக்கு. காரைக்கால் அம்மையார் கைலை மலையானை அடைவதற்காக தலைகீழாக தலையில் காலில் ஊண்டி தலைகீழாக கைலை மலை நோக்கி பயணிக்க தொடங்கிய இடம் இன்றும் அந்த திருச்செந்தூருக்கும் குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கும் நடுவில் இருக்குது. Not only for procreation, not only for materialism. பதி, பசு, பாசம், ஆக்கல், காத்தல், அருளல், காத்தல், ஆக்கல், அது இருக்குல்ல, ஆக்கல், ஆக்கல், அழித்தல், காத்தல், அருளல், அந்த திரௌபதம், அருளல் அஞ்சாவது. இந்த அஞ்சையும் எனக்கு சொல்லி கொடுத்தது வந்து மதுரை சென்ட் மேரிஸ் பள்ளிக்கூடத்தை சேர்ந்த பிரான்சிஸ் சேவியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெசூட்ஸ் எஃப்எக்ஸ் ஃபாதர் தான் எனக்கு இந்த சைவ சித்தாந்தத்தின் பதிபசு பாசம் ஐந்தொழில்கள் சைவத்தில் சொல்கிறாங்களா, ஐந்தொழில்கள் ஆக்கல், காத்தல், அழித்தல், திரௌபதம் அஞ்சாவது அருளல் அப்படின்றது ப்ரொக்ரியேஷன், குழந்தை பெற்றுக்கிட்டே இருக்கிறது இல்லை, பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை. அந்த திரௌபதம் கடந்த ஐந்தாவது தொழில் அருளல்னு ஒன்று இருக்குது. அதற்காக காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா இன்றைக்கும் புதுச்சேரியில் நடக்குது. ப்ரொக்ரியேஷன் மெட்டீரியலிசம் தாண்டி பிறவி பிணி அறுத்து, அதான் சொன்னேன்ல விநாயகர் கோவிலில் வர மாதிரி இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து மலமொரு மூன்றின் மயக்க மறுத்து தலமொரு நான்கும் தந்தனை கருளி திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து என் உளந்தனில் புகுந்து சிந்தை தெளிவித்து பாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கி என் சிந்தை தெளிவித்து அப்படின்ற அந்த இடத்துல காரைக்கால் அம்மையார் குருபூஜை தினம் இன்று வாழையடி வாழையாக குரு சீடர் மரபு வழித்தடத்தில் யாவரும் யாவையும் வாழையடி வாழையாக செழித்து தலைத்து அருளாதாரத்தோடும் பொருளாதாரத்தோடும் வாழ வாழ்த்துகிறேன். Feel ease, that's health, go get and rule your own. Thank you.